தூத்துக்குடி மாவட்டத்தில் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வீடுகளுக்கே சென்று முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரேஷன் பொருட்களை வழங்குவதை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் நியாய விலைக் கடைகள் மூலம் ரேஷன் பொருட்கள் பெறும் முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் தமிழக முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னை தண்டையார்பேட்டை கோபால் நகர் பகுதியில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
பண்ணிட்டீங்க.
சரி சரி.
காலையில் போன திறந்தா அம்மா தேவி அம்மா ரூபா அனுப்பிட்டேன்னு வந்தது, அந்த வாக்கு வருது.
வந்துச்சா?
ஆமாம். அப்புறம் எனக்கு இப்போ இந்த காலோட ஒரு இடத்துக்கும் போக அங்கே வர முடியல.
சரி
அது அந்த உதவியும் பண்ணிட்டீங்க.
சரி சரி சரி
அப்பாட்ட முட்டை பால் மாவு கரைச்சி குடித்தது எல்லாம் ஞாபகத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் அதே செஞ்சிட்டீங்க, ரொம்ப நல்லது.
சரி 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 சரி. இது உங்கள் ரேஷன் நீங்கள் இப்போ வாங்க வேண்டியது நமக்கு. சரி
நடக்க முடியாமல் வந்து கூட ஒரு ஆள் வரணும், பொருளை வாங்க வேறு ஒரு ஆள் வரணும்.
உட்காரு.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சரி,
ஆமாம்.
நல்லா இருக்கீங்களா? சரி சரி. உங்கள் உரிமை தொகையெல்லாம் வருதா? பஸ்ஸெல்லாம் போயிட்டு இருக்கீங்களா? சரி சரி.
இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நியாய விலைக் கடைகள் மூலம் ரேஷன் பொருட்கள் பெறும் 46,028 முதியோர்கள், 1603 மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்ட துவக்க நிகழ்ச்சி தூத்துக்குடியில் உள்ள டூவிபுரம் பகுதியில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்களை வழங்க உள்ள வாகனத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
சார் கொஞ்சம் பின்னாடி சார், சார் நீங்க கொஞ்சம் பின்னாடி. கலெக்டர் சார் தெரியல.
நல்லா இருக்கும். இனி ரெண்டாவது வாரம் உங்க வீட்டுக்கு வந்துடும். பொருள் என்ன? இது பருப்புயா? வேற
ஐயா கொஞ்சம் செல்லு கொஞ்சம் லேசா கொஞ்சம் இறக்கி பிடிங்க.
சீனி.
தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள வீடு வீடாக சென்று முதியோர்களுக்கு ரேஷன் பொருட்கள் என அரிசி, பாமாயில், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் நியாய விலைக்கடை ஊழியர்கள் முதியோர்கள் உள்ள வீடுகளில் அதுபோல் மாற்றுத்திறனாளிகள் உள்ள வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் ராஜேஷ், துணை பதிவாளர் சுப்புராஜ், கூட்டுறவு சார் பதிவாளர் அந்தோணி பட்டுராஜ், வட்டாட்சியர்கள் ஞானராஜ், முரளிதரன், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோயில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணித்தலைவர் அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.